எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். எள்ளுவய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே.
ചേട്ടൻ വന്നല്ലേ, സേട്ട ചെയ്യ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ.
அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை. ஸோ அதனால இங்கே வந்து இறங்கினோடனே இவ்வளோ.
இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்திருக்கோம். எங்களோட ஷோக்காக. எங்களோட ஷோ சிஏசி மற்றும் ஃபோர் சீசன்ஸ் வழங்கும் ஏட்ரியனின் யாழ் மண்ணே வணக்கம். இந்த ஷோக்கு வந்து நேற்றைய தினம் மனோ சாரும் சிட்டி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் singer Sainthavi ma'am and Deepthi Suresh, Naveen மற்றும் குமார் அவர்கள் வந்திருக்காங்க ஷோக்கு. ஸோ நாளைக்கு 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஜாஃப்னா சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டில் ஷோ நடக்க இருக்குது. ஏட்ரியனின் யாழ் மண்ணே வணக்கம். எல்லாரும் புக் my ஷோலையும் டிக்கெட் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி Adrian solar green office number 351 main street Jaffna மற்றும் நந்தா ஜுவல்லர்ஸ், இதில் வந்து நீங்கள் உங்களோட டிக்கெட்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு 6:30க்கு மறக்காமல் எல்லாரும் ஷோ பார்க்க வந்துருங்க. Thank you. Also நாளைக்கு வந்து கார்த்திக் சாரும் வரார். ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு சிங்கர் மனோ சார் மற்றும் singer Karthik sir, singer Sainthavi ma'am, singer Deepthi Suresh ma'am, also special கெஸ்ட்டாக சிற்பி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருக்காங்க. ஸோ இது மிக பிரம்மாண்டமாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Thank you.
நல்லா.
வணக்கம். வணக்கம். வெளிநாடுகள் போய் வந்து கௌரவிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். தீப்தி, உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமா.
ஸோ நாங்கள் வந்து உங்கள் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக.
கொஞ்சம் சத்தமா மிஸ், கொஞ்சம் சத்தம் சத்தம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். நிறைய வாட்டி கொலம்போல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், but it is the first time நானும் தீப்தியும் வந்திருக்கோம். மனோஜ் சார் ஏற்கனவே இங்கே இருக்காரு, கார்த்திக் சாரும் வந்துக்கிட்டே இருக்காரு. உங்கள் எல்லாரையும் இந்த யாழ் மண்ணே வணக்கம் ஷோவில் வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். And so lovely to be here. And over the years பயங்கரமான சப்போர்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. And thank you for the love. ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே வந்து இறங்கினோடனே இவ்வளோ ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
இது நீங்கள் பேச.
அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜாஃப்னால வந்து அவங்க எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்றது. மனோ சார் வந்துட்டாரு, கார்த்திக் சார் வந்துட்டே இருக்காரு. And we are so excited to perform for you all. Thank you so much for having us. நாளைக்கு ஈவினிங் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.
நல்ல மேம், உங்களோட பாட்டு ஒன்று, உங்களோட ஃபேவரட் பாட்டு ப்ளீஸ், எங்களுக்கு அசுரன் படத்துலேருந்து ஒரு லைன்.
ஒரு லைன் மட்டும்.
எள்ளுவய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேரிப்பு குத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
Super ma'am. உங்களுக்கு சேலஞ்சிங்கான பாடுமே இது.
கீர்த்தி மிஸ், உங்களோட மிஸ், உங்களோட ஃபேவரட் சாங் தெலுங்கு பாட்டு.
உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான பாடுமே இது ரொம்ப.
அப்படி இல்லை, எல்லாமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பாடுறோம். ஏன்னா every song we treated as a new song. First song மாதிரி ட்ரீட் பண்ணினா தான் அந்த 100% இல்லை 200% கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ சேலஞ்சிங்னா maybe my first Malayalam song வந்து கொஞ்சம், ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை.
மலையாளமா அந்த பாட்டு பாட முடியுமா இருக்கா ப்ளீஸ் எங்களுக்காண்டி?
ஸோ அதனால அதுதான் எனக்கு ரொம்ப இது வரைக்கும் நான் லாங் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ண சாங் வந்து அது மட்டும்தான்.
ஆ அப்படியா? அந்த பாட்டு பாடுறது எவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு அந்த பாட்டு பாடுறதுக்கு?
என்னது?
மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு?
அப்படி இல்லை, டிபெண்ட்ஸ், அந்த பாட்டு பொறுத்து இருக்கு.
Okay,
Keerthi miss, உங்கள் பாட்டு வந்து உங்கள் சாங் கொஞ்சம் ப்ளீஸ்.
Thank you. Thank you.
திருச்சி வந்தല്ലേ തിരിക്ക വിട്ടാൻ വന്നല്ലേ തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ തിട്ടം ഉണ്ടല്ലേ ചേട്ടൻ വന്നല്ലേ ചേട്ട ചെയ്യ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
thank you. இங்கே இங்கே காலியா.
அண்ணா கொஞ்சம்.
Okay.
அவ்வளோதான். Yeah, super. Good. Good, good.
Thank you. Luggage அந்த
ஓ, அந்த வண்டியில் போடுவோம்.
இதுல போடு.
பேக் சைட் போடுவோம்.
கவுத்துற.